திருமலையில் உள்ள பல்வேறு தீர்த்தங்கள்ல முக்கியமான தீர்த்தம் தான் ராமகிருஷ்ண தீர்த்தங்க. இன்னைக்கு நாம இந்த வீடியோல ramakrishna teertham வரை சென்று வந்த நிகழ்வை தான் தான் பார்க்க போறோங்க. எங்க three brothers infotainment YouTube channel சார்பாக இந்த வீடியோ மூலயமா உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறோங்க. இதுவரை எங்க சேனல்ல பதியப்பட்டுள்ள வீடியோக்களை பார்க்காதவங்க இந்த பக்கத்துல வலது மூலையில தெரியக்கூடிய ஐ பட்டனை அழுத்தி திருவண்ணாமலை மற்றும் tirupati கோயில்களில் நடைபெறுகின்ற பல முக்கிய விசேஷங்கள் குறித்தும் மாதாந்திர தகவல்களுடன் கேதார்நாத், பத்ரிநாத் உட்பட நம்ம குழு பயணித்த வீடியோக்களை பார்த்து மகிழுங்க. எங்க வீடியோக்களை பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எங்க வீடியோக்களை குறித்து உங்களது கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. வணக்கம் நண்பர்களே, நான் கணேஷுங்க. பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி ராமகிருஷ்ண தீர்த்தத்துக்கான நம்ம பயணத்தை நாம மேற்கொண்டோங்க. திருமலை வரைக்கும் வந்துட்டு பெருமாளை தரிசிக்காம போனா எப்படிங்க? அதனால தான் பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி இரவு ஒன்பது மணி அளவில் ஆன்லைன் மூலமாக முந்நூறு ரூபாய் சிறப்பு வழி தரிசனத்திற்கு புக் பண்ணி ஒரு நாள் முன்னதாகவே திருமலையில தரிசனத்திற்காக வந்துட்டோங்க. பொதுவாக ஆன்லைன் முந்நூறு ரூபாய் சிறப்பு தரிசனத்திற்கு வந்தோம்னா அதிகபட்சம் இரண்டு இல்லை மூன்று மணி நேரம் காத்திருந்து மூலவரை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்துடலாங்க. ஆனால் நாங்கள் போயிருந்த அன்னைக்கு எதிர்பாராத விதமாக நாம் ஓய்வெடுக்கக்கூடிய கம்பார்ட்மெண்ட்லேயே மூன்று மணி நேரம் நாம் காத்திருக்க வேண்டியதாக ஆயிடுச்சுங்க. ஏறக்குறைய பதினொன்னே முக்கால் மணி அளவில் தான் நம்ம கம்பார்ட்மெண்ட்லேருந்து வெளியே தரிசனத்திற்காக வந்தோங்க. பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி அதிகாலை இரண்டு மணி அளவில் நம்ம சாமி தரிசனம் பண்ணோங்க. நம்ம பிளான் படி பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி ராமகிருஷ்ண தீர்த்தத்துக்கு வேற பயணம் பண்ண வேண்டியது இருக்கிறதுனால காலையில சீக்கிரம் எழுந்து கிளம்ப வேண்டியதாகவும் இருந்ததுங்க. நம்ம ஏற்கனவே திருமலையில ரூம் புக் பண்ணியிருந்ததுனால சாமி தரிசனம் பண்ணிட்டு லட்டு பிரசாதம்லாம் வாங்கிட்டு ரூமுக்கு வரும்பொழுதே மணி மூன்று ஆயிடுச்சுங்க. அன்னைக்கு இரவு நந்தகம் கெஸ்ட் ஹவுஸ்ல தங்கின நாம கொஞ்ச நேரமாவது தூங்கினா தான் நம்மளால ராமகிருஷ்ண தீர்த்தத்துக்கான பயணத்தை மேற்கொள்ள முடியுங்கிறதுனால காலையில அஞ்சு மணிக்கு போலாங்கிற பிளானை மாத்தி ஒரு ஏழு மணிக்கு போகலாங்கிற முடிவுக்கு வந்தோங்க. திருமலையில் உள்ள ramakrishna teertham வரை செல்லும் நம்ம குழுவில் இந்த முறை ஐந்து நபர்கள் போகலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தவங்க. ஆனால் தரிசனம் பார்க்கறதுலே காலதாமதம் ஏற்பட்டதுனாலையும் விடிய விடிய எங்க கூடயே பணியில சுத்திட்டு இருந்த நம்ம குழு உறுப்பினர் கோமதிமாக்கு குளிரோட காய்ச்சலும் வந்ததுனால நாம அவங்கள கெஸ்ட் ஹவுஸ்லேயே விட்டுட்டு நான், கணேஷ், நம்ம குழு தலைவர் பழனி, திருச்செங்கோட்டில இருந்து இந்த பயணத்திற்காக வந்த அண்ணன் குருமூர்த்தி மற்றும் அண்ணன் பாலசுப்ரமணியன், நாங்கள் நாலு பேர் தான் இன்னைக்கு ஒரு குழுவா ராமகிருஷ்ண தீர்த்தத்துக்கு பயணம் பண்ண போறோங்க.
நம்ம கெஸ்ட் ஹவுஸ்க்கு வெளியவே எல்லாரும் ஒரு டீ குடிச்சிட்டு பயணத்தை நம்ம துவங்கினோங்க. காலை ஏழு மணி நாற்பது நிமிடங்களுக்கு நான்கு பேர் கொண்ட நம்ம குழுவினர் நாம தங்கியிருந்த நந்தகம் கெஸ்ட் ஹவுஸ்க்கு பக்கத்திலே இருந்த ராமகிச்சா பஸ் ஸ்டாண்டுக்கு நடக்க ஆரம்பிச்சோங்க. கொஞ்சம் தூரம் தான், ஒரு அஞ்சு நிமிஷம் நடக்க வேண்டியதா இருந்ததுங்க. ராமகிச்சா பஸ் ஸ்டாண்டு வந்த உடனே பாப்ப விநாசம் வரை போகக்கூடிய பேருந்துல ஏறி அமர்ந்து போய் வர ஒரு நபருக்கு எழுபத்தி ஐந்து ரூபாய் கட்டணம் செலுத்தி டிக்கெட்டை வாங்கிக்கணுங்க. நாம இருக்கிற இந்த ராமகிச்சா பஸ் ஸ்டாண்டுல இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் பாப்ப விநாசம் இருக்குங்க. ஆந்திர அரசின் சார்பாக இயக்கப்படும் பொது பேருந்துகளை தவிர வேற எந்த தனியார் பேருந்துகளும் பாப்ப விநாச பகுதிக்கு இந்த குறிப்பிட்ட நாளன்று அனுமதிக்கப்படலைங்க. போற வழியிலே அனைத்து வாகனங்களும் நிறுத்தப்பட்டு பயணிகளோட ஆதார் கார்டை சரிபார்க்கும் பணி நடைபெற்றதுங்க. நாம இந்த பேருந்து ஏறத்துக்கு முன்னாடியே நம்ம பஸ்ஸோட கண்டக்டர் பத்து வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளும் ஐம்பது வயசுக்கு மேல இருக்கிற பெரியவர்களும் இந்த பயணத்திற்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள்னு சொல்லியிருந்தாருங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே நம்ம வாகனமும் தடுத்து நிறுத்தப்பட்டு ஒவ்வொரு பயணியோட ஆதார் கார்டையும் சோதனைக்குள்ளாக்கப்பட்டதுங்க. சிறப்பு காவல் அதிகாரிகளால ஆய்வு செய்யப்பட்ட நம்ம பேருந்துல பத்து வயதிற்கு கீழே இருந்த குழந்தைகளும் ஐம்பது வயதிற்கு மேல் இருந்த பெரியவங்களும் அந்த பகுதியிலேயே பேருந்திலிருந்து இறக்கிவிடப்பட்டு மாற்று பேருந்துல மீண்டும் திருமலைக்கு திரும்பி செல்ல அறிவுறுத்தப்பட்டாங்க. ஒரு வழியா சோதனைலாம் முடிச்சுக்கிட்டு ஒரு இருபது நிமிட பயணத்துல நாம காலை எட்டு மணி இருபது நிமிடங்களுக்கு பாப்ப விநாசம் வந்து சேர்ந்தோங்க. போன வருஷம் அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க மட்டும்தான் தடுத்து நிறுத்தப்பட்டாங்க. ஆனால் இந்த வருஷம் ஐம்பது வயசே அதிகங்கிற மாதிரி முடிவு பண்ணி ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாரையுமே தடுத்து நிறுத்தியிருக்காங்க. அப்படி பார்த்தா நம்ம குழுவிலையும் ஒரு நண்பருடைய வயது ஐம்பதை தாண்டி இருக்குங்க. ஆனால் ஆள் கொஞ்சம் ஃபிட் அண்ட் ட்ரிம்மாக இருக்கிறதுனால இந்த சோதனையில் மாட்டலைங்க. ஆதார் கார்டில் வயசு பார்த்தா தெரிஞ்சிருக்குமே தானே யோசிக்கிறீங்க. அதெல்லாம் நேக்கா சமாளித்து ஒரு வழியாக நாங்கள் வந்துட்டோங்க. பேருந்து நிலையத்திலிருந்து சில கடைவீதிகள் வழியாக கோயில் மற்றும் அணை இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு நாம் நடக்க ஆரம்பிச்சோங்க. எதிர்பாராத விதமா இங்க ஒரு சிக்கல் காக்கி சட்டை போட்டபடி நமக்காக காத்துட்டு இருந்ததுங்க. நாலு பேர் கொண்ட ஒரு குழுவா நம்ம நடந்து போயிட்டே இருக்கும் பொழுது நமக்கு எதிரே இருந்த காவல்துறை அதிகாரியின் ஒரு கை மட்டும் ரொம்ப மெல்லமா என் கையை மெதுவா பிடிச்சி ஒரு ஓரமா கூப்பிட்டு, sir kindly take a medical checkup before you start, please cooperate with us அப்படின்னு நம்ம கிட்ட அந்த காவல் அதிகாரி சொன்னாருங்க. வயசுல தப்பிச்ச நாம சைஸ்ல மாட்டிக்கிட்டோமேன்னு கொஞ்சம் சங்கடமா தான் இருந்ததுங்க. இருந்தாலும் நமக்கு தான் பிபி சுகர்னு எதுவுமே இல்லையே, அதனால பக்கத்திலே இருந்த மெடிக்கல் கேம்புக்கு செக்அப் பண்றதுக்காக லைன்ல காத்துட்டு இருந்தாங்க. ஆனா என்னோட வந்த மீதி மூன்று நபர்களும் சைஸ்ல சின்னதா இருந்ததுனால இந்த சோதனையில தப்பிச்சிட்டாங்க. நான் லைன்ல நிக்க போறதுக்கு முன்னாடியே ஒரு பதினஞ்சு பேர் நின்றுட்டு இருந்தாங்க. ரொம்ப மெதுவாக தான் செக்கிங் நடந்துட்டு இருந்ததுங்க. கண்டிப்பா பிபி செக் பண்றது கட்டாயமா இருந்ததுங்க. தேவைப்படுறவங்களுக்கு சுகர் டெஸ்ட்டும் பண்ணிட்டு இருந்தாங்க. பாப்ப விநாச பகுதியிலிருந்து ramakrishna teertham வரை செல்லக்கூடிய இந்த பயணத்திற்கான ஏற்பாடுகள் குறித்து ஆய்வு செய்வதற்காக திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் கூடுதல் இஓ திரு வெங்கையா சௌத்ரி அவர்கள் மேலும் சில அதிகாரிகளோட இந்த பகுதியில் வந்து ஆய்வு பண்ணாருங்க.
பக்தர்கள் கிட்ட இங்கே செய்யப்பட்டுள்ள வசதிகளை குறித்தும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட அவரு ஏதேனும் வசதி குறைபாடுகள் இருந்தா தெரிவிக்குமாறு அறிவுறுத்திட்டு தொடர்ந்து மற்ற பகுதியில் ஆய்வு செய்வதற்காக புறப்பட்டு போனாருங்க. ஒரு வழியா மருத்துவ சோதனைகளை வெற்றிகரமா முடிச்சுக்கிட்டு தொடர்ந்து பயணிக்க அனுமதிக்கப்பட்டவங்க. இதுல ஒரு வேடிக்கையான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு முன்னாடி நின்றுட்டு இருந்த ஒரு பதினைந்து நபர்கள்ல கிட்டத்தட்ட பதிமூணு பேரு ஒன்னு பிபி அதிகமா இருக்குன்னு நிராகரிக்கப்பட்டாங்க, இல்ல பிபி கம்மியா இருக்குன்னு சொல்லி உணவு எடுத்து கொஞ்ச நேரம் பிறகு மீண்டும் வந்து செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி அறிவுறுத்தப்பட்டாங்க. நமக்கு முன்னாடி இருந்த அத்தனை பேரையும் திருப்பி அனுப்பிட்டாங்களே, நம்ம கதை என்னன்னு யோசிக்கும் பொழுதுதான் உண்மையிலேயே பிபி ஏறிச்சுங்க எனக்கு. இதுக்கு நடுவில் நான் போய் செக்கப்புக்கு உட்காரும் பொழுது என்ன சோதனை பண்ண வேண்டிய நர்ஸு அவங்க வச்சுட்டு இருந்த செட்டஸ்கோப்பையும் பிபி மிஷினையும் சோதனை பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த செட்டஸ்கோப்பும் பிபி மிஷினும் உண்மையிலேயே நல்லா வேலை செய்தாங்கிற டவுட்டு எனக்கும் வந்ததுங்க. ஒரு வழியா நம்ம டவுட் அவங்க கிட்ட கேட்க சிரிச்ச மாதிரியே இல்லை இல்லை அதெல்லாம் நல்லா தாங்க வேலை செய்யுதுன்னு சொல்லி செக் பண்ணாங்க. உங்களுக்கு நார்மலாக தான் இருக்குன்னு சொல்லி நம்ம பேரையும் செல்போன் நம்பரையும் பதிவு பண்ணிக்கிட்டு இந்த பயணத்தை இனிதே முடிக்க நமக்கு வாழ்த்துக்கள் சொல்லி அனுப்பினாங்க. தொடர்ந்து அங்கிருந்து நகர்ந்த நாம நமக்கான காலை உணவு வழங்கப்பட்டதுங்க. சுட சுட பொங்கலும் ரவையில செஞ்ச உப்புமாவும் இருந்ததுங்க. ஆளுக்கு கொஞ்சம் பொங்கல் வாங்கிக்கிட்டு மதிய உணவாக புளியோதரை சாப்பாடு பேக்கெட் பண்ணி நம்மளுக்கு அங்கேயே கொடுத்தாங்க. ஆளுக்கு ரெண்டு பேக்கெட் வாங்கிட்டு ஒரு ஓரமாக அமர்ந்து காலையில் டிஃபனை சாப்பிட்டு முடிச்சோங்க. சரியா காலை ஒன்பது மணி பத்து நிமிடங்களுக்கு பாப்ப விநாசத்திலிருந்து ramakrishna teertham வரை செல்லக்கூடிய நம்ம பயணத்தை நம்ம குழுவோடு சேர்ந்து நடக்க ஆரம்பிச்சோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்துருப்போங்க. கொஞ்சம் தூரத்துல ஒரு வழிகாட்டி பலகையை பார்த்தோங்க. கிட்ட போய் பார்க்கும் பொழுதுதான் குமாரதார தீர்த்தம் செல்லும் வழின்னு போட்டிருந்ததுங்க. இந்த வழி வேற எதுவும் இல்லைங்க, நம்ம அடுத்த மாசம் போகக்கூடிய தீர்த்தம் போறதுக்கான வழிதாங்க. வழியை வரைக்கும் பார்த்துட்டு நாம தொடர்ந்து நேரா நடக்க ஆரம்பிச்சோங்க. போற வழி எல்லாமே அங்கங்க சில வழிகாட்டி பதாகைகள் வைக்கப்பட்டிருந்ததுங்க. நமக்கு முன்ன பின்ன எதிரிலன்னு பல நபர்கள் வந்துட்டே இருந்ததுனால வழி மாறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவுதாங்க. இப்போ நாம நடந்து போயிட்டு இருக்கிற இந்த வழி தும்பூர் தீர்த்தம் வரை போறதுக்கான வழிதாங்க. ஏற்கனவே கடந்த ரெண்டு வருஷமா நம்ம குழுவை சேர்ந்த நண்பர்கள் தும்பூர் தீர்த்த பயணத்தை மேற்கொண்டதுனால நமக்கு இந்த வழி நல்லாவே தெரிஞ்சிருந்ததுங்க. பாப்ப விநாசம் பஸ் ஸ்டாப்ல இருந்து நாம போக வேண்டிய ramakrishna teertham அந்த பகுதியானது நாலரை கிலோமீட்டர் வருங்க. நம்ம காலை உணவெல்லாம் முடிச்சுக்கிட்டு இப்போ நம்ம ஏறக்குறைய ஒரு கிலோமீட்டர் நடந்திருக்கோங்க. இந்த பகுதியிலிருந்து இன்னும் மூணரை கிலோமீட்டர் தூரம் நம்ம நடந்து போக வேண்டியதாக இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு இரண்டு கிலோமீட்டர் வரைக்கும் இப்போ நாம் நடந்து போயிட்டு இருக்கிற இந்த பாதை மாதிரி தாங்க இருக்கும். இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்திலேயே தும்பூர் தீர்த்தம் செல்வதற்கான வழி வந்து பிரியுங்க. பிரியிற இடத்த நிச்சயமா நம்ம பார்த்துட்டு போகலாம். வர ஏப்ரல் மாதம் நம்ம தும்பூர் தீர்த்தம் பயணம் மேற்கொள்ளும் பொழுது அந்த வழியாக தான் நம்ம போவோங்க.
திருமலையை சுத்தி நிறைய தீர்த்தங்கள் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஏழு தீர்த்தங்கள் மட்டும்தான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றதுங்க. புஷ்கரணி தீர்த்தம், ramakrishna teertham, குமாரதார தீர்த்தம், தும்புரு தீர்த்தம், சக்கர தீர்த்தம், பாப்ப விநாச தீர்த்தம் மற்றும் ஆகாய கங்கை தீர்த்தம் ஆகும். இந்த எல்லா தீர்த்தங்களும் பெரும்பாலும் வருடத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் குறிப்பிட்ட ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய முழு Pournami தினத்தன்று தான் திறந்திருக்குங்க. திருமலையில வராகசுவாமி கோயிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய புஷ்கரணி தீர்த்தம் மற்றும் பாப்ப விநாச தீர்த்தம் தவிர மற்ற ஐந்து தீர்த்தங்களும் வருஷத்துக்கு ஒரு நாள் குறிப்பிட்ட சில மாதங்கள்ல வரக்கூடிய முழு Pournami தினத்தன்று மட்டும்தான் திறந்திருக்குங்க. அந்த வகையில தை மாசம் முழு Pournami தினமான பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி ராமகிருஷ்ண தீர்த்தமானது திறக்கப்பட்டுள்ளதுங்க. இந்த தீர்த்தம் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் திறந்திருக்குங்க. இந்த மலை பயணத்தை மேற்கொள்றவங்க காலையில ஏழு மணியிலிருந்து தீர்த்தம் இருக்கின்ற பகுதிக்கு செல்வதற்காக வனத்துறையை சேர்ந்தவங்க அனுமதி கொடுத்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நாலரை கிலோமீட்டர் தூரம் தாங்கிறதுனால நாம கொஞ்சம் மெதுவாகவே போய் வரலாமேன்னு முடிவு பண்ணி கொஞ்சம் பொறுமையா தாங்க நம்ம நடந்துட்டு இருக்கிறோம். இதுவரைக்கும் நாம வந்த வழி அனைத்துமே மழை காலங்கள்ல நீர் வழிந்து ஓடக்கூடிய வழித்தடமா தாங்க இருக்குது. இப்ப மழை காலம் இல்லைங்கிறதுனால நாம ஓரளவுக்கு இந்த வழியில நடந்து போறதுக்கு சுலபமா இருக்குதுங்க. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நாம நடந்துட்டே இருக்கோங்க. இப்ப நாம பாப்ப விநாசத்திலிருந்து ramakrishna teertham போற வழியில தும்பூர் தீர்த்தம் பிரியறதுக்கான அந்த வழியை தான் பார்த்துட்டு இருக்கோங்க. வர ஏப்ரல் மாதம் இந்த வழியா தான் நாம தும்பூர் தீர்த்த பயணத்தை மேற்கொள்வோங்க. நாம் இப்ப பயணம் பண்ணிட்டு இருக்கிறது சேஷாச்சலம் வனப்பகுதிங்க. இந்த வீடியோ கொஞ்சம் நீளமா வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாவே இருக்குதுங்க. ஏன்னா நாங்க இந்த வனப்பகுதியில மேற்கொண்ட பயணத்தோட ஒரு முழு அனுபவமா பார்க்குற உங்களுக்கும் உணர்ற அளவுக்கு இருக்கணுங்கிறதுக்காக பெரும்பாலும் நாங்க பயணம் பண்ண முக்கியமான பகுதிகள் எல்லாத்தையுமே தொகுத்து வழங்கியிருக்கோங்க. போற வழியில அங்கங்க பல இடங்கள்ல இந்த மாதிரி வெட்டப்பட்ட செம்மரங்களை பார்க்க முடிஞ்சிருங்க. உரிய அனுமதி இல்லாம சட்டவிரோதமா செம்மரத்தை கையாளும் பொழுது அதிகபட்சமாக ஐம்பதாயிரம் ரூபாய் வரை அபராதமும் ஏழு வருட கடுங்காவல் தண்டனையும் விதிக்கப்படும்னு வெட்டப்பட்ட மரங்களை விட அதிகமா எச்சரிக்கை நோட்டீஸுங்க இருந்ததுங்க. இந்த வனப்பகுதியில நிறைய செம்மரங்கள் மற்றும் செஞ்சந்தன மரங்களும் காணப்படுகின்றதுங்க. காட்டு நெல்லிக்காய் மற்றும் மாமரங்களும் நாம இந்த காட்டுக்குள்ள பார்க்க முடிஞ்சதுங்க. ஈச்சஞ்செடி தான் அதிக அளவுல இருந்ததுங்க. வெயில் காலம் இன்னும் துவங்காத நிலையில இந்த வனத்துக்குள்ள நம்ம பயணம் பண்றதுனால பார்க்குற இடம் எல்லாமே ரொம்ப பசுமையா இருந்ததுங்க. இப்ப நாம நடந்துட்டு இருக்கிற இந்த வழியிலேயே நான்கு தீர்த்தங்கள் இருக்குதுங்க. பாப்ப விநாச தீர்த்தம், கொஞ்சம் முன்னாடி வரும் பொழுது குமாரதார தீர்த்தம் மற்றும் தும்பூர் தீர்த்தம் செல்வதற்கான வழிகளை பார்த்துட்டு வந்தோம். இப்ப நாம போயிட்டு இருக்கிற Ramakrishna Theertham ஆகிய நான்கு தீர்த்தங்கள் இந்த வழியிலேயே இருக்குதுங்க. கிட்டத்தட்ட இந்த காட்டு வழி பாதையிலேயே கடந்த ஒரு மணி நேரமா நம்ம நடந்துட்டு இருக்கோங்க. இது வரைக்கும் நாம மூணு கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்திருக்கோங்க. இது வரைக்கும் நம்ம வந்த பாதைகள் எல்லாமே குறைஞ்சபட்சம் ரெண்டு நபர்களாவது நடக்கக்கூடிய பாதைகளா தான் இருந்ததுங்க. ஆனா இதுக்கு மேல நம்ம பயணம் பண்ணக்கூடிய பாதை எல்லாமே ஒத்தடி பாதையா தான் இருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டாங்க. வழியில பல இடங்கள்ல தேவஸ்தானத்தை சேர்ந்த ஊழியர்கள், காவல்துறை அதிகாரிகள், ராணுவத்தை சேர்ந்த வீரர்கள் என பாதுகாப்பு பலமா இருந்ததுங்க. மலைப்பாதைகள் வழியாக செல்லக்கூடிய கடைசி ஒன்றரை கிலோமீட்டர்ல தான் இப்ப நாம இருக்கோங்க. இந்த மலை முகட்டில இருந்து நாம இப்ப கீழே இறங்க போறோங்க. இந்த பாதை கொஞ்சம் சவாலானதா இருக்கும் தான் கேள்விப்பட்டோங்க. அது எப்படியாப்பட்ட சவாலா இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. நமக்கு இடதுபுறமாக மலைச்சரிவும் பெரிய பள்ளமாகவும் இருக்குதுங்க. நமக்கு வலதுபுறம் எதிரில் வரவங்க வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு சமயத்துல ஒரு நபர் அந்த பகுதியை கடந்த பிறகு தான் நாம அந்த வழியை பயன்படுத்த முடியுங்கிற நிலையில தான் நாம முன்னேறி நடந்துட்டு இருக்கோங்க. அக்கா, அண்ணன், தம்பி, தங்கச்சின்னு இன்னும் சில பெரியவங்க இந்த மலைப்பாதை வழியா ramakrishna teertham வரைக்கும் பயணம் பண்ணிட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி மலைப்பாதைகள்ல பயணம் பண்ணும் பொழுது நமக்கு ஒரு பெரிய ஆறுதல் என்னடான்னா, நமக்கு முன்ன பின்ன தெரியாதவங்க யாரா இருந்தாலும் நமக்கு கை கொடுத்து உதவுவாங்க. நமக்கும் தெரியாம நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க சறுக்குனாங்கன்னா நம்ம கை அவங்கள தாங்குங்க. மலைகள் வழியாக பயணம் பண்ணும் பொழுது ஒருவருக்கு ஒருவர் உதவியா இருக்கணுங்கிற குணம் இயற்கையாவே வந்துருதுங்க. அதுக்காக இந்த மாதிரி பயணங்கள் போகாதவங்கெல்லாம் மோசமானவங்களான்னு கேட்காதீங்க. நான் அப்படி சொல்ல வரலைங்க. உதாரணத்துக்கு நாம இதே ஒரு சமதளமான சாலையில் நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது யாராவது வழுக்கி விழுந்தோம்னா ஒன்று சிரிப்போம், இல்லை அவங்கள தூக்கி விடுவோம். ஆனால் இதே மலைகளில் ஒருவர் சறுக்கினாலும் பின்னாடி இருக்கிற அத்தனை பேரோட நிலைமை என்னங்கிறத யோசிச்சு பாருங்க. அதனால மலை பயணங்களில் நம்ம உயிர் எவ்வளோ முக்கியமோ அதே அளவு முன்னாடியும் பின்னாடியும் வரக்கூடிய நபர்களின் செயல்களும் ரொம்ப முக்கியமாக இருக்குதுங்க. நம்மளை நாமளே பாதுகாக்கிறதுக்காக கூட இந்த குணங்கள் எல்லாம் பொங்கலோ பொங்கல்னு பொங்கி வரும் போலகுதுங்க.
போற வழியில சில இடங்கள்ல பாறைகளோட இடுக்குகள்ல இருந்து இயற்கையாக வரக்கூடிய சுனை நீர் பெருகி வர்றத நம்மளால பார்க்க முடிஞ்சதுங்க. அங்கங்க சொட்டு சொட்டா விழக்கூடிய இந்த நீர் தான் ஒன்னா சேர்ந்து அருவியாகவும் கடைசியில ஆறாகவும் ஓடுதுங்க. பல இடங்கள்ல ரொம்ப குறுகிய பாதைகளா இருந்ததுனால நாம அங்கங்க நின்று தான் போக வேண்டியதா இருந்ததுங்க. பாதுகாப்பு பணியில இருந்த அதிகாரிங்க குறைஞ்சபட்சம் ஐம்பது பேர்ல இருந்து அதிகபட்சம் நூறு பேர் வரை ஒரு குழுவா அமைச்சு ஒரு இடத்துல இருந்து ஒரு குழுவை அனுப்புறதுக்கு முன்னாடியே பயணிக்கக்கூடிய வழித்தடம் காலியா தான் இருக்காங்கிறத வாக்கி டாக்கியில தகவல் பரிமாற்றம் செஞ்சுக்கிட்டு தான் குழுக்களை எந்த சிரமமும் இன்றி அனுப்பி வைக்கிறாங்க. ஒரு வகையில கொஞ்சம் காலதாமதமாக தான் போக வேண்டியதா இருக்குங்கிற சூழ்நிலை ஏற்பட்டாலும் இன்னொரு வகையில மிகவும் பாதுகாப்பா போறோங்கிறதுல சந்தோஷம் தாங்க. நாம் இந்த பாறைகள் வழியாகவே இதுவரை ஒரு கிலோமீட்டர் தூரம் நடந்துட்டோங்க. இந்த வழியில வந்த பிறகுதான் எதுக்காக குழந்தைகளும் ஐம்பது வயதுக்கு மேல இருக்கிற பெரியவங்களும் அனுமதிக்க யோசிக்கிறாங்கிறது நம்மளால புரிஞ்சிக்க முடிஞ்சதுங்க. ரொம்ப கடினமான பாதைன்னு சொல்றதுக்கு இல்லை, ஆனா முன்னேறி போகக்கூடிய ஒவ்வொரு அடியும் ரொம்ப சுவாரஸ்யமா இருந்ததுங்க. நிச்சயமா இந்த பயணத்தை மேற்கொள்றவங்களுக்கு பிபியும் சுகரும் கண்டிப்பா செக் பண்றது அவசியம் தாங்க. இல்லைன்னா வயசானவங்கன்னு இல்லைங்க, சின்ன பசங்க கூட இந்த பாதை வழியா பயணம் பண்றது சவாலா தாங்க இருக்கும். இவ்வளவு சோதனைகளை மீறி எதிர்பாராத விதமா சில விபத்துகளும் இங்க நடந்துருதுங்க. இப்ப நாங்க நடந்து வர இந்த பாதையிலேயே இவ்வளவு தூரம் வந்த ஒரு அம்மா கால் வழுக்கி கீழே விழுந்ததால அவங்களால தொடர்ந்து நடக்க முடியாம இருந்தாங்க. மீட்பு குழு வந்து அவங்கள மீட்கும் பொழுதுதான் அவங்க கால் பிராக்சர் ஆன விஷயம் நம்மளுக்கு தெரிய வந்துருங்க. தொடர்ந்து நடக்க முடியாத அந்த அம்மாவை நாலு பேர் கொண்ட மீட்பு குழு ஸ்ட்ரெச்சர்ல தான் தூக்கிட்டு போனாங்க. ஒரு வகையில பெரியவங்களை அனுமதிக்காதது வருத்தமா இருந்தாலும் இந்த மாதிரி பயணங்களுக்கு அவங்கள அனுமதிக்காம இருக்கிறதே பெரும் நெருக்கடியை குறைக்குங்கிறது உண்மைதாங்க. நாம நம்ம வீடியோவில் இந்த முழு பாதையும் காட்டுறதுக்கான ஒரு காரணமும் இதுவரை இந்த மலை பயணத்துக்கு போகாதவங்களும் இனி இந்த பயணம் மேற்கொள்ளலான்னு முயற்சிக்கிறவங்களுக்கும் ஒரு வழிகாட்டியாகவும் ஐம்பது வயதிற்கு மேலே இருக்கக்கூடியவங்க இனி போக முடியாதுங்கிறதுனால இந்த பயணத்தை பார்த்தாவது ஒரு அனுபவம் கிடைக்கட்டுமேங்கிறதுக்காகத்தான் ஒவ்வொரு முக்கியமான பகுதிகளையும் நாம படமாக்கியிருக்கோங்க. ரொம்ப தூரம் நடந்த மாதிரிலாம் ஒன்றும் தெரியலைங்க. ஆனால் ஒரு நிமிஷம் கூட நம்மளால் நிற்க முடியலைங்க. ஏன்னா நாம நின்றோன்னா பின்னாடி வரக்கூடியவங்க அத்தனை பேருமே நிற்க வேண்டியதாக இருக்குதுங்க. ஏறக்குறைய ஆமை வேகத்தில் தான் ஒவ்வொருத்தராக நகர்ந்து போக வேண்டியதாக இருந்ததுங்க. இந்த ஆமை வேக நடையிலேயே நாம் இந்த ஒன்றரை கிலோமீட்டரையும் கிட்டத்தட்ட கடந்து நாம் இப்போ தீர்த்தம் இருக்கக்கூடிய அந்த பகுதியை நெருங்கிட்டோங்க.
பாப்ப விநாசத்திலிருந்து ரெண்டரை மணி நேரமா நாலரை கிலோமீட்டர் நாம கடந்து பகல் பதினோரு மணி முப்பது நிமிடங்களுக்கு ramakrishna teertham வந்து சேர்ந்துட்டோங்க. நாம வரும் வழியிலேயே நமக்கு எதிரில் பல பேர் திரும்பி வந்திருந்தாலும் இன்னும் இந்த பகுதியில குறைஞ்சது ஐநூறுல இருந்து ஆயிரம் பேருக்கு மேல இருக்காங்க. தீர்த்தம் தீர்த்தம்னு சொல்லி இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்துட்டியப்பா, இங்க என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய குளத்துல முழு Pournami தினத்தன்று குளிப்பது தாங்க விசேஷமே. நாமளும் இங்க இருக்கிற அந்த குளத்துல குளிக்கிறதுக்கு தான் இவ்வளவு தூரம் வந்திருக்கோங்க. இந்த இடத்துல பாறைகளுக்கு மேல பெருமாள் மற்றும் கிருஷ்ணரின் உருவச் சிலைகள் வைக்கப்பட்டு தை Pournami அன்னைக்கு இந்த சிலைகளுக்கு இந்த குளத்துல இருக்கிற தண்ணியை கொண்டே அபிஷேகமும் தொடர்ந்து தீபாராதனை நடக்குங்க. சரியா பன்னெண்டு மணி அளவுல இந்த பூஜைகள் நடக்க இருக்குதுங்க. அதுக்கு முன்னாடி நாம குளிச்சுட்டு போய் இந்த பூஜையில நாம கலந்துக்கலாம். இந்த மாதிரியான தீர்த்தங்கள்ல குளிக்கும் பொழுது கர்ம வினைகள் மற்றும் பாவங்கள் மன்னிக்கப்படுவதாக கூறப்பட்டு வந்தாலும் உண்மையிலேயே பல மூலிகை செடிகள் இருக்கக்கூடிய மலைகளிலிருந்து இயற்கையாகவே உற்பத்தி ஆகக்கூடிய நீரானது இந்த மாதிரி குளங்கள்ல வந்து சேர்ந்து இந்த குளங்கள்ல நாம குளிக்கும் பொழுது உடம்புக்கும் சரி மனசுக்கும் சரி ரொம்ப புத்துணர்வோடு இருக்குதுங்க. பொதுவா மாசம் ஒரு முறையாவது ஏதாவது ஒரு மலை ஏறணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குறைஞ்சது ஆறு மாசத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி இயற்கையான குளங்கள்ல கொஞ்ச நேரமாவது நம்ம நீராடுவது நிச்சயமா உடலுக்கும் மனதுக்கும் நன்மைதாங்க. இந்த தீர்த்தத்தோட வரலாறுன்னு பார்த்தோம்னா, இந்த பகுதிக்கு ராமகிருஷ்ணா என்ற ஒரு முனிவர் வந்ததாகவும் அவருடைய சாபங்கள் இந்த பகுதியிலேயே மன்னிக்கப்பட்டு விமோச்சனம் அடைந்ததாகவும் கூறப்படுகின்றதுங்க. நமக்கு அந்த வரலாறு முழுமையா தெரியாதனால இந்த செய்தியோட தொடர்ந்து நம்ம அடுத்து வர நிகழ்வுகளை பார்க்கலாங்க. நம்ம குழு நண்பர்கள் எல்லாருமே போதுங்கிற அளவுக்கு குளத்துல நல்ல ஒரு குளியலை போட்டுட்டு சரியா பன்னிரெண்டு மணிக்கு கொஞ்சம் முன்னாடி பூஜையில கலந்துக்கிறதுக்காக வந்துட்டோங்க.
ஒரு பக்கம் பூஜை நடந்துகிட்டே இருக்கும் பொழுதே இன்னொரு பக்கம் ஒரு நீண்ட வரிசை ஒன்று உருவானதுங்க. என்னடா விஷயம் கேட்கும் பொழுதுதான் பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு மேல அந்த உருவ சிலைகள் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு நாமே நேரடியா போய் வழிபாடு செஞ்சுட்டு வரலாங்கிறதுக்காக காத்துட்டு இருக்கிற கூட்டம்னு சொன்னாங்க. சரி, முதல்ல பூஜையை முடிப்போம், அதுக்கப்புறம் நாம கிட்ட போகலான்னு முடிவு பண்ணி அங்கிருந்து சில பாறைகள் மேல உட்காந்து வெயில்ல காஞ்சிக்கிட்டு இருந்தோங்க. பூஜைகள்லாம் முடிஞ்ச கையோட கீழே காத்துட்டு இருந்த பக்தர்கள்லாம் ஒருவரின் பின் ஒருவரா இந்த பாறை மேலே ஏற ஆரம்பிச்சாங்க. கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால கொஞ்சம் நேரம் கழிச்சு போகலாம்னு நம்ம காத்துட்டு இருந்தோங்க. கொஞ்சம் கூட்டம் கம்மியான பிறகு நாமளும் மேலே இருக்கிற அந்த பாறை நோக்கி தான் போயிட்டு இருக்கோங்க. இவ்வளவு நேரமா எங்களோட தொடர்ந்து பயணித்த அன்பு உள்ளங்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு வாங்க நாமளும் போய் வழிபாடு பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு பெருமாள் சிலையும் ஒரு கிருஷ்ணர் சிலையும் வைக்கப்பட்டிருந்ததுங்க. வழிபாட்டு பண்ணிட்டு வந்தீங்களே, பிரசாதம் எங்க அப்படின்னு நீங்க கேட்கறது நல்லாவே கேட்குதுங்க. எனக்கே நம்ம தலைவர் தான் கொஞ்சோண்டு பிரசாதத்தை அங்கிருந்து கொண்டு வந்து கொடுத்தாருங்க. உங்களுக்காக என்னால முடிஞ்சது இந்த பூதாங்க. கோச்சிக்காம ஏத்துக்குவீங்கன்னு நம்புறேங்க.
நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற இந்த பகுதியிலும் சில வழிபாடுகள் பண்ணப்பட்டிருந்ததுங்க. ஆனா இங்கிருந்த பாறையில இதுக்கு முன்னரே சிற்பங்கள் வடிக்கப்பட்ட உருவங்களை நம்மளால பார்க்க முடிஞ்சதுங்க. இது முழு சிற்பமா இருந்ததா அல்லது பாதியிலேயே கைவிடப்பட்ட சிற்பமானு தெரியலைங்க. ஆனா அந்த உருவங்கள் கொஞ்சம் தெளிவாவே நம்மளால பார்க்க முடிஞ்சதுங்க. பொதுவாக நாம மலைப்பகுதிகளுக்கு பயணம் பண்ணும் பொழுது அங்கே கிடைக்கிற சுனை தண்ணீர்களை கொண்டு வந்து நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் அக்கம் பக்கம் தெரிஞ்சவங்களுக்கும் கொடுக்கறது வாடிக்கைங்க. அந்த வகையில கங்கோத்ரி பனிப்பாறைகள்ல இருந்தும் பாகிரதி நீரையும், யமுனோத்ரி பனிப்பாறைகள்ல இருந்து யமுனை நதி நீரையும், மேலும் மந்தாகினி மற்றும் கங்கை நீரையும் போன வருஷம் தும்பூர் தீர்த்தம் போயிருந்தப்ப அங்கிருந்தும் நாம நீரை கொண்டு வந்திருக்கோங்க. அந்த வகையில இந்த வருஷம் இந்த ramakrishna teertham வரை வந்ததுக்காக இங்கிருந்து நீரை கொண்டு வர்றதுக்கு தான் இப்ப நம்ம தலைவர் போயிட்டு இருக்காருங்க. இந்த பகுதியிலெல்லாம் மக்கள் குளிப்பதற்காக பயன்படுத்தியதுனால இங்க நாம நீரை எடுக்க முடியாதுங்க. இன்னும் கொஞ்சம் உள்ள குளிக்க அனுமதி இல்லாத பகுதியில போய் அங்க நாம குடிப்பதற்காக இந்த நீரை நாம கொண்டு வர போறோங்க. மூலிகை கலந்து இந்த தண்ணியை தீர்த்தமா தலையில தெளிச்சுக்கிறதை விட ஒரு முழுங்கு குடிக்கிறது உண்மையிலேயே உடம்புக்கு நல்லதுதாங்க. மணி இப்போ ஒன்னாகுதுங்க. பதினொன்றரை மணிக்கு இந்த பகுதிக்கு வந்த நாம கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரமா இங்க தாங்க இருக்கிறோம். மூணு மணி வரைக்கும் தான் இந்த பகுதியில் இருக்கிறதுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதுங்க. மத்தியானம் சாப்பிட்றதுக்காக காலையிலே வாங்கி வச்சிருந்த புளியோதரை பேக்கெட்டை ஆளுக்கு ஒரு பேக்கெட் எடுத்து சாப்பிட்டுட்டு அங்கிருந்த தண்ணியே குடிச்சிட்டு சுமார் ஒன்னே கால் மணி அளவுல நாம திரும்ப பாப்ப விநாசம் நோக்கி நடக்க ஆரம்பிச்சோங்க. நாலரை கிலோமீட்டர் நடந்த நாம சரியா மாலை நான்கு மணி அளவுல பாப்ப விநாசம் வந்து சேர்ந்தோங்க.
நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது காட்டு அணிலுங்க. கையில் ஒரு கொய்யாக்காய் வச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்குதுங்க. பாப்பா விநாச பேருந்து நிலையத்திலிருந்து ஆந்திர அரசு பேருந்து மூலயமா மாலை ஐந்து மணி அளவில் நாம் திருமலைக்கு வந்து சேர்ந்தோங்க. ரூம்ல போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்த நாம மீண்டும் பௌர்ணமியில நடைபெறுகின்ற கருட சேவை நிகழ்ச்சிக்காக கோயில் வரைக்கும் போக வேண்டியதாக இருந்ததுங்க. இரவு ஏழு மணி அளவில் கருட சேவை நிகழ்ச்சி பார்க்கறதுக்காக கிளம்பி போனோங்க. முழு Pournami நிலவோடு கருட சேவையை தரிசித்த நாம அன்னதானத்தில் இரவு உணவு சாப்பிட்டு மீண்டும் நம்ம ஊர்களுக்கு கிளம்பிட்டோங்க. எங்களோட இணைந்து பயணித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எங்களது நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோங்க. எங்க வீடியோ உங்களுக்கு உள்ளபூர்வமான ஒரு அனுபவத்தை கொடுத்துருக்கோம்னு நம்புறோங்க. எங்க வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வீடியோ குறித்து கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க பேராதரவை கொடுங்க. மற்றொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேங்க. நன்றி.